திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் kurumbur கிராமம் Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம் உயர் திரு ஆசிரியர், ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நண்பர் விருது பெற்றவர், எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆர்மனிஸ்டர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குன்றத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன். இவர்கள் பாட்டியாரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குத்தந்த போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கிறீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு பணியபடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்கலுக்கு நல்லா நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகளுக்கு ஒரு நல்ல ஆதரவு தான் நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நடக்கலுக்கு நல்லா நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகளுக்கு ஒரு நல்ல ஆதரவு தான் நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாட்டு மக்களை பாரு, நாடகம் பண்ற நல்ல ஒரு கலைக்கும் வணக்கம். கஞ்சரிசி எங்கிருந்தவரை கடந்து விட்டாரா?
ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டானா?
கஞ்சரிசி எங்கிருந்தவரை கடந்து விட்டாரா?
ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டானா?
அச்சு போறிந்த வண்டி, அச்சு போறிந்த வண்டி, ஆறுக்கு போன வண்டி, சஞ்சய் ஆதே எத்தனை தந்தா தாரிப்பால் மாட்டாரடி. அட்டை போலீச வட்டி, அட்டை போலீச வட்டி, ஆருக்கு போன வட்டி, கச்சத்தை யாரே வட்டி, எத்தனை தந்தா தாரிப்பால் மாட்டாரடி. எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை முன்னே ஏமாற்றினால் உன்மேல் கோபம் உண்டாயிடும். எத்தனை முன்னே ஏமாற்றினால் உன்மேல் கோபம் உண்டாயிடும். அமர்ந்த கால்பட்டா ஆறுமுகமான கந்தா,
அமசிவ காபி மெட்டா ஆறுமுகமான கந்தா,
அமர்ந்த கால்பட்டா ஆறுமுகமான கந்தா,
அம்மசிவ காபி மெட்டா ஆறுமுகமான கந்தா,
சிவகாமி ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவ காபி மெட்டா ஆறுமுகமான கந்தா,
சிவகாமி ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவ காபி மெட்டா ஆறுமுகமான கந்தா.
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியால் அமுதளிப்பாய்.
பசியால் உடம்பெளிந்தேன் வாய் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியால் அமுதளிப்பாய். சைக்கிள் பாடி கண்ணே, கமலா பொண்ணு சைக்கிள் பாடி கண்ணே,
சைக்கிள் பாருன்னு கண்ணே, பஸ் வராது கமலா பெண்ணே, சைக்கிள் பாருன்னு கண்ணே.
காசோடு பாட்டு டெல்லிக்காரே கண்டு கழிப்பான் டிராமாக்காரே, காசோடு பாட்டு டெல்லிக்காரே கண்டு கழிப்பான் டிராமாக்காரே. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியமுறை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்து விட்டால் எங்கள் கலை ரசிக்கும்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும்.
அமைதியாக இருந்து விட்டால் எங்கள் கலை ரசிக்கும். எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம், எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம்.
கூட்டமே
எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம்.
அன்பு கொண்ட வந்த உங்கள்
அவர் இருந்து விட்டால் எங்கள் கலை ரசிக்கும்.
ஆதிசக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அவள் ஆதிசக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். ஏழிசை தாரும் அம்மா உமையாள சிவசக்தி என யாழு ஓம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா. கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா. துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். தொல்லைகள் தீரும் அம்மா, இசை என்னும் வரம் தாரா, இனிதான நலம் தாரா. குலம் வாழ நலம் வாழ ஒளி காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா. கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா.
அடியே சோட்டு பொண்ணுகளா, இளவாழ தண்டுகளா, அனாரிக்கு மதுரைகளா, நவரத்தின மாலைகளா, நல்லா புடிச்சால புடியங்காடி, இது போல புளியங்கொம்ப பார்த்து நல்லா இடிச்சால இடியங்காடி.
இது போல இலச்ச வாயினங்களை பார்த்து
அடிய புருஷன் நல்லவரு வல்லவரு, அவனாலும் தெரிஞ்சு பண்ணவரு. அந்த கடையில கொள்ள ஓரத்தில, கடையில கொள்ள ஓரத்தில எனக்கு காடை பூரா இருக்கேன். அந்த காடை பூரா, அந்த காடை பூரா கலைஞ்சதுமே எனக்கு கொலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை, அந்த கடலை சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில எனக்கு சோடி புறா இருக்கேன். அந்த சோடி புறா, அந்த சோடி புறா சோடலன்னு இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ, அந்த சோழ வண்ண வண்ண சீசாவில வண்ண வண்ண சீசாவில எனக்கு நான் வாங்கி வச்சேன் வட்ட பொட்டு. நான் வச்சோனோதான் நான் வச்சோனோதான் வைக்கலையும் இந்த வண்ண மகன தீயில அந்த வண்ண அந்த வண்ண
காலையா
அட ரோட்டோர வீட்டுக்காரா ரோசாப்பு சட்டக்காரா, அட ரோட்டோர வீட்டுக்காரா எல்லோ கலர் சட்டக்காரா, அட உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் திண்ணையில படுக்கவில்லை. அட உன்னை விட்டு ஒரு நாளும் என் கனவுலைய நினைக்கவில்லை. அடி என் புருஷன் நல்லவரு வல்லவரு, அவனாலும் செஞ்சேனே கண்டவரு.
என்னடி கத்துற?
சந்தோஷமா இருக்குடி, பறிக்கவே இல்லடி.
ஏடி மலர்லாம் பறிச்சே இல்லையா? அப்படியா?
ஆமா, ஆடிட்டே இருந்துட்டேன்டா, மறந்தே போயிட்டேன்.
ஏன்? ஆ சரிடி. ஏண்டி நீடி என்ன பண்ணிருந்த?
அக்கா நானும் என்ன பறிக்கலக்கா, அக்கா கூட போயிட்டேன்.
ம் சரி சரி.
ஆமா ஆமா.
ஏண்டி நீ?
நானும் மலர பறிக்கலக்கா, இனிமே தான் பறிக்கலான்னு இருக்கேன்.
ஆ பரி பரிடி.
சரிக்கா.
நீடா?
எனக்கு முன்னாடி உள்ளே பறிச்சு வச்சுட்டாங்கக்கா.
ஆ ஐயோ சரிடி.
ஆமாக்கா, மழை பறிச்சு.
அக்கா அது இருக்கு, அதெல்லாம் என்னடி மலரு?
ஏன்டி நீ பறிச்சிட்டியா?
இல்லடி, நீங்களாம் பறிப்பீங்க தானே.
எப்பயுமே நீ தான் ஃபர்ஸ்ட் பறிப்ப, ஏன் பறிக்கல?
ஆ ஏண்டி நீங்க எல்லாம் பறிச்சு கொடுத்தா வச்சுக்கலான்னு பார்த்தேன்டி.
என்ன வாயை மூடுங்கக்கா.
ஏன் என்ன?
மலருக்கு சொந்தக்காரி நீ மட்டும்தான்.
நான் மட்டும்தான் இந்த மலர வனத்துக்கே சொந்தக்காரி நானா?
எப்பயுமே நீ தான் மலர் சீக்கிரம் பறிப்ப. இல்லக்கா சீக்கிரமா நீ தான்க்கா பறிப்ப, அதனால கேட்டேன்.
ஆ இதுக்கு மாதிரி பட்டு பறிக்கிற மாதிரி இல்லை. நீங்க பறிச்சு வேணா கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
இல்லக்கா நீ மொத மொத நீ பறிச்சிருக்க, அதுக்கப்புறம் நாங்க பறிக்கிறோம்.
சரி ஓகே, நாளைக்கு பறிக்கிறேன்.
பறிக்கலாமா ஒன் பேர் சேர்ந்து?
ஆ
எவ்வளவு அழகா அழகா இருக்கு பாருடி மலர்.
எக்குது ஒழுக்கு ஒழுக்கம் எக்குது ஒழுக்கு ஒழுக்கா
ஏண்டி எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆ இத முன்னாடி பாருடி.
எங்க இருக்குதுக்கா? ஆமாண்டி,
ஆமா ஆமா.
ஏண்டி
ஆ
என்ன அது ஃபுல்லா சாமந்தி மலரடி.
அது இருக்கு, அதெல்லாம் என்னடி மலரு?
எவ்வளவு அழகா மங்களகரமா இருக்கு பாரு.
சாமந்தியா? சாமிக்கு ரொம்ப உகந்த மலருடி.
உங்கள்ட்ட மலர் எல்லா கலரும் அங்கதாண்டி இருக்குது.
ஆனா அந்த மலரை இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லடி.
ஆ புரியலையே.
அது சாமிக்கு ரொம்ப உகந்த மலரு.
ஏய் நல்லதுக்கும் உதவும் கெட்டதுக்கும் உதவுண்டி.
ஆமா, ரொம்ப முக்கியமான மலருடி.
ஆமா எவ்வளவு அழகா இருக்கு பாரு. ஆமா ஆமா, அந்த மலர் எல்லாம் இங்க இருக்கு, யாருக்குமே வேலை இல்லையா?
ஆமா ஆமாண்டி, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான மலருடி.
எப்படி சொல்ற?
அந்த மலர்லாம் இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லடி.
ஏய் எனக்கு புரியலடி.
உனக்கு புரியாது, ரொம்ப முக்கியமான மலர் அதெல்லாம்.
சரி சரி, அப்பதான் சொல்றியா?
இதோ இருக்கு, அதெல்லாம் என்னடி மலரு?
எதுடி இது மட்டும் தானியா?
இதோ.